والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد. ويقول الله تبارك وتعالى في كتابه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وعاشروهن بالمعروف فإن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: خيركم خيركم لأهله وأنا خيركم لأهلي. رواه الترمذي. صدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, தொடர்ச்சியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீராக்களை பேசி வருகிற அந்த தொடரிலே இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு பகுதி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய அருமை மனைவிமார்களோடு எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை அவர்களுடைய சீராவின் மூலமாக நாங்கள் அறிந்து கொள்ள இருக்கிறோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் உயிரிலும் மேலான ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த விசேடமான ஒரு அனுமதி, அதன் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 11 பெண்களை, 11 மனைவிமார்களை நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மணம் முடித்திருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீராவை, வாழ்க்கை வழிமுறைகளை நாங்கள் எடுத்து பார்க்கிற போது அவர்களுடைய முஆஷராத், குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, அதிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படியான விசேடமான ஒரு அனுமதியை கொடுத்ததன் மூலமாக 11 மனைவிமார்களை வைத்து நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி ஒரு குடும்பத்துக்கு சிறந்த ஒரு முன்மாதிரியான முன்னுதாரணம் கூறப்படக்கூடிய ஒரு கணவனாக வாழ்ந்தார்கள், வாழ்ந்து காட்டினார்கள் என்பதை இந்த நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முஆஷரத்து மூலமாக நாங்கள் விளங்கக்கூடியதாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அன்பான அந்த மனைவிமார்களுக்கு உதவியாக இருக்கிற அதே நேரத்திலே நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய வேலைகளை தாமாகவே செய்யக்கூடிய ஒரு வழக்கத்தை கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தீனுடைய அமைப்பிலே மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை கொடுத்திருந்தான். நபிமார்களுடைய தலைவர், நபிமார்களுடைய சில்சிலா சங்கிலி தொடருடைய அந்த கடைசியாக ஹாத்தமுன் நபியீன், நபிமார்களுக்கு இறுதியாக முத்திரையாக வந்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரஹ்மத்துல் ஆலமீன், அகிலத்தாருக்கு அருட்கொடையாக வந்தவர்கள். ஆனால் தன்னுடைய வீட்டிலே தன்னுடைய மனைவிமார்களுக்கு முன்னால் ஒரு சாதாரண ஒரு மனிதனைப் போல தன்னுடைய வேலைகளை தாமாக நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பை நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டிருந்தார்கள். ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம் கேட்கப்பட்டது, நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீட்டிலே இருக்கிற போது அவர்களுடைய அமல் எப்படி இருக்கும், எப்படி நடந்து கொள்வார்கள்? ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர் சொல்கிறார்கள், கான யகீத்து சௌபஹு. ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலே இருக்கிற போது அவர்களுடைய ஆடை தீய்ந்து விட்டால், கிழிந்து போய்விட்டால், அவர்களுடைய கிழிந்த ஆடையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய முபாரக்கான கையின் மூலமாக தைத்து அதை மீண்டும் உடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவ்வளவு பணிவான ஒரு தன்மை.
அது மாத்திரமல்ல, தன்னுடைய காலிலே போடக்கூடிய செருப்பு, அந்த செருப்புடைய இரண்டு வார்களில் ஒரு வார் அறுந்து விடுமாக இருந்தால், அந்த பட்டி அறுந்து விடுமாக இருந்தால், அதை தன்னுடைய முபாரக்கான கரத்தின் மூலமாகவே அதை சீர் செய்து அவர்களுடைய செருப்பை அணியக்கூடியவர்களாக இருந்தார்கள். மேலும் சொல்கிறார்கள் ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், வயஅமலு மா யஅமலு ரிஜாலு ஃபீ புயூத்திஹிம், ஆண்கள், கணவன்மார்கள், குடும்பத்துடைய தலைவர்கள் அவர்களுடைய வீட்டிலே எப்படியான வேலைகளை செய்வார்களோ, ஒரு கணவன் என்ற ஸ்தானத்திலிருந்து எப்படியான வேலைகளை ஏனைய மனிதர்கள் ஆண்கள் செய்வார்களோ, அதே போன்று ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கணவனுடைய பொறுப்பை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலே நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். கண்ணியமானவர்களே, என நானும் நீங்களும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எங்களுடைய மனைவிமார்களை நாம் எப்படி நடத்துகிறோம்? எங்களுடைய மனைவிமார்கள் எங்களுடைய உடுப்பை கழுவி தருவது அவர்களுடைய கடமை அல்ல. நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு பால் ஊட்டுவதும் அவர்களுடைய கடமை அல்ல. ஷரியத்துடைய பார்வையிலே ஒரு மனைவி அவள் பெற்றெடுத்த பிள்ளைக்கு பால் கொடுக்க முடியாது என்று மறுப்பாளாக இருந்தால், நாங்கள் அந்த நம்முடைய பிள்ளைக்கு பால் கொடுப்பதற்காக வேண்டி கூலிக்கு அமர்த்தி பாலூட்டக்கூடிய தாய்மார்களை கூலிக்கு அமர்த்த வேண்டும் என்பது இஸ்லாமிய ஷரியா சொல்கிற சட்டம். கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்கள், இன்று நானும் நீங்களும் நம்முடைய மனைவிமார்களை எப்படி நடத்துகிறோம், ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தன்னுடைய மனைவிமார்கள் நடந்து கொண்டார்கள், வீட்டிலே எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை நாங்கள் ஒரு கணம் சிந்திக்க வேண்டிய கடமைப்பாடு இருக்கிறது. அடுத்ததாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களோடு மிக இரக்கமாக, அன்பாக, கனிவாக நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். கண்ணியமானவர்களே, இரவுடைய நேரத்திலே பொதுவாக இஷாவுடைய தொழுகைக்கு பின்னால் ஆகுமான பேச்சுக்களை பேசுவதற்கு அனுமதி இருக்கிறது. வீண் பேச்சுக்களில் நம்முடைய இஷாவுக்கு பின்னால் உள்ள நேரங்களை கழிப்பது ஷரியத்திலே தடுக்கப்பட்டதாக இருக்கிறது. வகான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்ரஹு நௌம கபிலஹா வல் ஹதீஸ பஅதஹா. இஷாவுடைய தொழுகைக்கு முன்னர் ஒரு மனிதன் இரவுடைய தூக்கத்துக்கு போவதை நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே நேரத்தில் இஷாவுடைய தொழுகைக்கு பின்னர் வீணான பேச்சுக்களில் ஈடுபடுவதை நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் ஒரு கணவன் என்று வருகிற போது தன்னுடைய மனைவிமார்களோடு இரவுடைய நேரம் அவர் தூங்காமல் முழு இரவும் என்ன செய்யலாம், தாராளமாக முழித்திருந்து தன்னுடைய மனைவியோடு பேசுறதுக்கு தாராளமாக அனுமதி இருக்கிறது. இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் சஹீஹுல் புகாரிலே ஒரு பாடத்தை அமைத்திருக்கிறார்கள், பாபு சஹர் பாபு சமர் மஅ தைஃபி வல் அஹல். அதாவது வீட்டுக்கு விருந்தாளிகள் வருகிறார்கள், அந்த விருந்தாளிகளோடு தம்முடைய மனைவிமார்களோடு இரவுடைய நேரத்தில் இரா பேச்சுக்கள் பேசுவதற்கு, தூக்கத்தை முழித்திருந்து அவர்களோடு உறவாடுவதற்கு, பேசுவதற்கு அனுமதி இருக்கிறது என்பதை பற்றி பேசுகிற பாடம். அதிலே நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ஹதீஸை, ஒரு சம்பவத்தை பதிவு செய்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியிலே இஅ்திகாஃப் இருக்கிறார்கள்.
இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய தன்னுடைய கணவனை பார்ப்பதற்காக வேண்டி சஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மஸ்ஜித் நபவிக்கு வருகிறார்கள். இரவுடைய நேரம் தாமதமாகிவிட்டது, பிந்திவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை பார்க்க வந்த தன்னுடைய மனைவியோடு அன்பாக பேசிவிட்டு உரையாடிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? தன்னுடைய மனைவியை திரும்பவும் மஸ்ஜிதிலிருந்து வீட்டுக்கு கூட்டி போய் அவருடைய வீட்டுடைய வாசல் படியிலே விட்டு விட்டு வந்தார்கள். எனவேதான் இரவுடைய நேரத்தில் ஒரு கணவன் தன்னுடைய மனைவியோடு தூக்கத்தை தியாகம் செய்து அவர் தாராளமாக மனம் திறந்து பேசுவதற்கு அனுமதி இருக்கிறது என்பதை இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து சொல்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஒரு மனைவி இஅ்திகாஃபுடைய அந்த சுன்னத்தான அமலை நிறைவேற்றக்கூடிய கணவனை மஸ்ஜிதுக்கு சென்று சந்திப்பதற்கு, பார்ப்பதற்கு, பேசுவதற்கு அனுமதி இருக்கிறது என்பதையும் இந்த ஹதீஸை வைத்து அடிப்படையான ஒரு சட்டத்தை உலமாக்கள் எழுதுகிறார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்கள், எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களோடு இரக்கமாக இரவுடைய நேரத்தில் தூக்கத்தை தியாகம் செய்து அவர்களோடு மனம் திறந்து பேசக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்கள் ஒவ்வொருவரையும் படித்திருந்தார்கள். நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய 11 மனைவிமார்கள், ஒவ்வொரு மனைவிமாருடைய குணத்தையும் அவர்களுடைய தன்மைகளையும் அவர்களுடைய தபிஅத் இயல்பான அந்த நிலைமைகளையும் அறிந்து அவர்களுடைய அந்த குணத்துக்கு ஏற்றவாறு அவர்களுடைய தன்மைகளுக்கு ஏற்றவாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொண்டார்கள். கண்ணியமானவர்கள், அந்த அடிப்படையில் நாங்கள் பார்க்கிற போது ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவிமார்களில் மிக சிறிய ஒரு மனைவி. எனவே வயதில் குறைந்த ஒரு பெண் என்று வருகிற போது அந்த பெண்ணுடைய உணர்வுகள் எப்படி இருக்கும் என்பதை நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறிந்திருந்தார்கள். ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய அந்த அறையுடைய கதவிலே கையை நீட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அறைக்கு பின்னால் மஸ்ஜித் நபவி இருக்கிறது. மஸ்ஜித் நபவியிலே ஹபஷா என்று சொல்கிற கருப்பு நிறத்து அந்த வாலிபர்கள் அம்பறிந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அம்பறிவதற்கான அந்த பயிற்சியை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காட்சியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி வாலிபர்கள் இதற்கான பயிற்சியில் ஈடுபடுகிறார்கள். இந்த நிகழ்ச்சியை ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் இருந்து கண்டுவிட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காட்சியை அவதானித்து விட்டு கேட்டார்கள், யா ஹுமைரா அத்துஹிப்பீன அன் தன்துரி இலைஹிம். ஏ வெண்ணிறமான பெண்ணே, நம்முடைய பாசைகளை சொல்வதாக இருந்தால் ஏ வெள்ளைக்காரியே, இந்த வாலிபர்கள் விளையாடுகின்ற அந்த விளையாட்டை பார்ப்பதற்கு உங்களுக்கு விருப்பமாக இருக்கிறதா ஆயிஷான்னு கேட்டார். அதுக்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வகான யஸ்துருனி பிரிதாஹி, நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இடுப்புக்கு மேலால் ஒரு போர்வையை போர்த்திருந்தார்கள். அந்த போர்வையினால் என்னை மறைத்துக் கொண்டிருந்தார்கள். என்னுடைய நாடியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோல் புஜத்தில் வைத்தவாறு அந்த ஹபஷாக்கள் கருப்பு நிற வாலிபர்கள் அம்பறிந்து விளையாடக்கூடிய பயிற்சியை நான் பார்த்து கொண்டிருந்தேன் என்பதாக ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா குறிப்பிடுகிறார்கள். இன்னும் ஒரு ரிவாயத்தில் வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவு பொறுமையாக இருந்தார்கள் என்றால், ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அந்த வாலிபர்களுடைய அந்த விளையாட்டுடைய அந்த பயிற்சியுடைய அந்த காட்சியை பார்த்து பார்த்து தானாகவே இனி போதும் என்று விட்டு விலகிச் செல்கிற வரைக்கும் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் வைத்த கையை அப்படியே நீட்டிக்கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை தன்னுடைய போர்வையினால் மறைத்து கொண்டிருந்தார்கள். அந்த அளவு தூரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களுடைய அந்த உள்ளத்துடைய உணர்வுகளை மதித்திருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அது மாத்திரமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிக முக்கியமான ஒரு பகுதி தான் தன்னுடைய மனைவிமார்களோடு மஷூரா செய்யக்கூடிய வழக்கம் இருந்தது. உண்மையிலே குர்ஆன் சொல்கிறது, அர்ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா, ஆண்கள் தான் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்களை, முடிவெடுக்கக்கூடியவர்கள் நாங்கள் தான். இருந்தாலும் நம்முடைய மனைவிமார்களுடைய விடயங்களை மஷூரா செய்து கொள்ள வேண்டும். நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தீனுடைய விடயங்கள், வீட்டுடைய விடயங்கள், துனியாவுடைய விடயங்கள் சகலதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தை தன்னுடைய மனைவிமார்களோடு மஷூரா செய்வார்கள். இதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதாரம், மிகப்பெரிய ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த சம்பவம் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு ஹுதைபியாவுடைய உடன்படிக்கை நடைபெற்ற அந்த வருடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களுமாக சேர்ந்து மக்காவை நோக்கி பயணமாகிறார்கள். சுமார் 438 கிலோமீட்டர் தூரம் அந்த கற்களும் முட்களும் நிறைந்த அந்த பாலைவன அந்த பாதைகளிலே தெருக்களிலே வெறுமனே ஒட்டகத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் பல நாட்களாக அந்த பயணத்தை தொடர்கிறார்கள். மக்காவை அடைவதற்கு இன்னும் மிக குறைவான தூரமே இருக்கிறது. ஏறத்தாழ ஒரு 22 கிலோமீட்டர் தூரம் தான் மக்காவுக்கு இருக்கிறது. அந்த இடத்திலே ஹுதைபியா என்ற ஒரு இடம், அந்த ஹுதைபியாவோட இடத்திலே வைத்து தடுக்கப்படுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் குறைஷி காஃபிர்களினால் தடுக்கப்படுகிறார்கள். நீங்கள் மக்காவுக்கு நுழைய முடியாது என்று அங்கே தடுக்கப்படுகிற போது சஹாபாக்களுக்கும் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அதே நேரத்தில் குறைஷி காஃபிர்களுக்கும் இடையிலான ஒரு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படுகிறது. அதைத்தான் ஹுதைபியாவோட உடன்படிக்கைன்னு சொல்கிறோம். அந்த ஹுதைபியாவோட உடன்படிக்கையிலே போடப்பட்ட மிக முக்கியமான நிபந்தனைகள் ஒன்றுதான், நீங்கள் இந்த வருடம் மக்காவுக்கு நுழைய முடியாது, உம்ராவுடைய கடமையை நிறைவேற்ற முடியாது, எதிர்வரக்கூடிய வருடம்தான் நீங்கள் மக்காவுக்கு நுழையலாம், உம்ராவுடைய கடமையை நிறைவேற்றலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் சஹாபாக்களை பார்த்து, உங்களுடைய ஹராமை கலட்டி கொள்ளுங்கள், முடியை வலித்துக் கொள்ளுங்கள், கொண்டு வந்திருக்கிற அந்த பிராணிகளை அறுத்து ஒட்டகைகளை அறுத்து பலியிட்டு விடுங்கள் என்று 3 தடவை சொன்னார்கள். ஆனால் என்ன ஆச்சரியம் என்றால், எந்த சஹாபாக்களும் தன்னுடைய ஹராமை களையவும் இல்லை, கலட்டவும் இல்லை, தங்களுடைய முடிகளை வலிக்கவும் இல்லை, கொண்டு வந்த ஒட்டகைகளை அறுக்கவும் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 தடவை சொல்லிவிட்டார்கள். நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உள்ளத்திலே கவலை ஏற்படுகிறது. நான் இவ்வளவு தூரம் சொல்லி 3 தடவைகள் வலியுறுத்தியும் எந்த ஒரு சஹாபியும் என்னுடைய கட்டளைக்கு செவிசாய்க்கவில்லையே, அமல் செய்யவில்லையே என்ற ஒரு கவலை ஏற்பட்டது. சஹாபாக்கள் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கட்டளைக்கு மாறு செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் அப்படி இருக்கவில்லை. சஹாபாக்களுக்கு ஒரு கவலை, இவ்வளவு தூரம் 438 கிலோமீட்டரில் ஏறத்தாழ ஒரு 416 கிலோமீட்டர் இப்படியான கணிசமான ஒரு தூரம் கடந்து வந்திருக்கிறோம். இன்னும் மிக குறைவான தூரம் இருக்கிறது. எனவே நாங்கள் எப்படி எங்களுடைய ஹராமை கலத்துவது? கட்டாயம் இந்த உம்ராவுடைய கடமையை நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும் என்ற ஒரு வைராக்கியம், ஒரு உத்வேகம் அவருடைய உள்ளத்தில் இருந்ததனால் அவர்கள் கலட்டுவதற்கு தயங்கினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஃபரிலே உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை கூட்டிச் சென்றிருந்தார்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம் சென்றார்கள். தன்னுடைய அருமையான மனைவியிடம் கேட்டார்கள், நிலைமை இப்படி இருக்கிறது. 3 தடவை சொல்லியும் சஹாபாக்கள் யாரும் என்னுடைய கட்டளை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னார்கள், அல்லாஹுடைய தூதரே, நீங்கள் எந்த சஹாபியுடன் எந்த தோழருடன் நீங்கள் பேச வேண்டாம், நேரடியாக போங்கள், உங்களுடைய ஹராமை கலட்டுங்கள், உங்களுடைய முடியை வலிக்கக்கூடிய அந்த சஹாபியை கூப்பிட்டு உங்களுடைய தலையில் இருக்கக்கூடிய முடிகளை வலித்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய அந்த ஒட்டகத்தை உங்களுடைய கையினால் அறுத்து விடுங்கள் என்று உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மஷூரா சொன்னார். ஒரு மனைவியுடைய மஷூரா கேட்டார்கள், நல்லதாகப்பட்டது. ஆண் தான் முடிவெடுக்க வேண்டும், கணவன் தான் முடிவெடுக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிவெடுத்தார்கள். தன்னுடைய அன்பான மனைவியுடைய ஆலோசனையின் பிரகாரம் அமல் செய்தார்கள். என்ன நடக்கிறது? நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த செயலை பார்த்தவுடன் அத்துணைய சஹாபாக்களும் ஒருவர் பின் ஒருவராக முந்தி அடித்துக் கொண்டு வேகமாக தங்களுடைய ஹராம்களை கலட்டினார்கள். கடைசியிலே இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர் சொல்கிறார்கள், சஹாபாக்களுக்கு எந்த அளவு கவலை ஏற்பட்டதென்றால், நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதலாவது தடவை சொன்னவுடன் நாங்கள் இதை அமல் செய்திருக்கலாமே என்று ஒவ்வொரு சஹாபாக்களும் ஒருவர் மற்றவரை பார்த்து கவலைப்பட்டார்கள் என்பதாக அந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர் குறிப்பிடுகிறார். கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, எதை இந்த சம்பவம் நமக்கு சொல்கிறது என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்கள் மஷூரா செய்திருக்கிறார். நம்முடைய வீட்டுடைய விவகாரமாக இருக்கலாம், நம்முடைய பிள்ளைகளுடைய விவகாரமாக இருக்கலாம். ஏன் ஒரு மிக சிறிய ஒரு விடயம், எங்களுடைய அன்றாடம் இன்றைய நாள் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இன்றைய நாள் எங்களுடைய வீட்டுக்கு கறி வாங்க போகிறோம் இல்லையா, மார்க்கெட் போக போகிறோம், இன்றைய நாள் நம்முடைய வீட்டிலே என்ன கறி சமைப்பது, காலையுடைய உணவு எப்படி எடுத்துக்கொள்வது, பகலுடைய உணவை எப்படி ஆக்கிக் கொள்வது, இரவுடைய சாப்பாடை எப்படி அமைத்துக் கொள்வது என்று எங்களுடைய மனைவியிடம் ஒரு வார்த்தை கேட்டால் என்ன குறைய போகிறது? கண்ணியமானவர்களை, அல்லாஹுடைய நல்லடியார்கள், இப்படியான ஒரு வார்த்தை அவர்களிடம் கேட்கிற போது, மஷூராவை கேட்கிற போது எங்களை பற்றி ஒரு அன்பு அவர்களுடைய உள்ளத்தில் ஏற்பட காரணமாக அமையும். எங்களுக்கு மத்தியில் இருக்கிற அந்த குடும்ப வாழ்க்கை, முஆஷராத், இல்லற வாழ்க்கையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சந்தோஷத்தை, உள்ளம் ஒருவருடைய உள்ளம் மற்றவருடைய உள்ளத்தோடு இணைப்பாகுவதற்கு, நெருக்கமாகுவதற்கு, அன்பு கூடுவதற்கு காரணமாக அமையும். அதனாலே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீனுடைய விடயங்களில் கூட தன்னுடைய அருமை மனைவிமார்களோடு மஷூரா செய்திருக்கிறார். கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, தன்னுடைய மனைவிமார்களோடு மிக மிருதுவாக நடந்திருக்கிறார்கள். நாங்கள் பார்க்கிறோம், சீராவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணத்திலே போகிற போது அந்த பயணத்திலே சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் முன்னேறி செல்லுங்கள், நான் பின்னாலே வருகிறேன் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய மனைவிமார்கள் ஒருவரான ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களோடு முசாபகா ஓட்டப்பந்தயம் வைத்தார்கள்.
அந்த ஓட்டப்பந்தயத்தில், அந்த ஓட்டப் போட்டியிலே ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் முந்திவிட்டார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிந்திவிட்டார்கள். இந்த சஃபர் முடிந்துவிட்டு பல மாதங்களுக்கு பின்னர் இன்னும் ஒரு பிரயாணம். அந்த பயணத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கூட்டிச் சென்றிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கொஞ்சம் கொழுத்து உடம்பெடுத்திருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஹாபாக்களை பார்த்து, நீங்கள் முன்னேறி செல்லுங்கள், நான் பின்னால் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை கூப்பிட்டார்கள். வாருங்கள், நாங்கள் இந்த பயணத்தில் நாங்கள் ஒரு ஓட்டப் போட்டி வைத்துக் கொள்வோம், ஒரு ஓட்டப்பந்தயத்தை வைப்போம் என்று சொன்னபோது ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், ஆம், நாம் அந்த ஓட்டப்பந்தயத்தை வைத்துக் கொள்வோம். இந்த இரண்டாவது போட்டியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். சொன்னார்கள், இந்த தினம் நான் பெற்ற வெற்றி இருக்கிறது, இதற்கு முன்னால் நடந்த அந்த சஃபரிலே பயணத்திலே நீங்கள் பெற்ற வெற்றிக்கு சமம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிகாசமாக ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய தோல்வியை, அந்த அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த தோல்வியின் மூலமாக அவர்களுடைய உள்ளத்தில் கவலை ஏற்படாத வண்ணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள், அந்த ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய உள்ளத்தை தேற்றினார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அது மாத்திரமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களுடைய அந்த உள்ளத்துடைய உணர்வுகளை அறிந்திருந்தார்கள். என்னுடைய மனைவி என்னோடு கோபமாக இருந்தால் அவருடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும், என்னுடைய மனைவி என்னோடு அன்பாக இரக்கமாக இருந்தால் அவர்களுடைய அன்புடைய இரக்கத்துடைய வெளிப்பாடு எப்படி இருக்கும், அதற்குரிய அடையாளம் என்ன என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிந்திருந்தார்கள். ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம் சொன்னார்கள், ஆயிஷாவே, அல்லாஹின் மீது ஆணையாக நீங்க எப்போது என்னோடு சந்தோஷமாக இருப்பீர்கள், எப்போது என்னோடு கோபமாக இருப்பீர்கள் என்ற நிலைமைகள் எல்லாம் எனக்கு தெரியும் என்றார்கள். ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு ஆச்சரியம். வகைஃப தஅரிஃபு ஸாலிக யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, உங்களுக்கு எப்படி தெரியும் நான் சந்தோஷமாக இருக்கிறது, நான் உங்களோடு கோபமாக இருக்கிறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் என்னோடு அன்பாக இரக்கமாக சந்தோஷமாக இருந்தால், லா வரப்பி முஹம்மதின், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரப்பின் மீது ஆணையாக என்று என்னுடைய பேரை சொல்லி நீங்கள் சத்தியம் செய்வீர்கள். என்னோடு கோபமாக இருந்தால் லா வரப்பி இப்ராஹிம், இப்ராஹிமுடைய ரப்பின் மீது ஆணையாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பேரை சொல்லி நீங்கள் சத்தியம் செய்வீர்கள். அஜல் யா ரசூல் அல்லாஹ், நீங்கள் சொல்வது உண்மைதான் என்று சொல்லிவிட்டு ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர் சொன்னார்கள், லஸ்து உஹாஜிரு இல்லா இஸ்மக், அல்லாஹுடைய நபி, அல்லாஹுடைய தூதரே, நான் உங்களை வெறுக்கவில்லை. எனக்கு கோபம் ஏற்படுகிற போது, உங்களோடு ரோஷமாக இருக்கிற போது உங்களுடைய பேரை அந்த சந்தர்ப்பத்தில் சொல்லாமல் தவிர்ந்து கொள்வேனே தவிர உங்களை ஒருபோதும் நான் வெறுத்தது கிடையாது என்பதாக ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் குறிப்பிட்டார்கள். அது மாத்திரமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களோடு விசுவாசமாக நடந்து கொண்டிருக்கிறார். நபி அவர்களுடைய விசுவாசம், தன்னுடைய மனைவிமார்களோடு எந்த அளவு தூரம் விசுவாசமாக இருந்தார்கள் என்பதற்கு மிக முக்கியமான ஒரு வரலாற்று நிகழ்வுதான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முதல் மனைவி ஹதரத் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். அவர்களுடனான முஆஷரா, குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை 25 வருடங்கள் தொடர்ந்தது. நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை திருமணம் முடித்திருக்கின்ற அந்த 25 வருட காலத்திலே இன்னும் ஒரு மனைவியை திருமணம் செய்யவில்லை. ஹதரத் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னால் தான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டாவது திருமணம் செய்தார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, சஹீஹ் முஸ்லிமில் ரிவாயத் வருகிறது. ஹதரத் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னால் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்போதாவது ஆடு அறுப்பார்களாக இருந்தால் சஹாபாக்களை சொல்வார்கள், அர்சிலு பிஹா இலா அஸ்திகாய் ஹதீஜா, இந்த ஆட்டுடைய இறைச்சியை, இந்த ஆட்டுடைய மாமிசத்தை எடுத்துக்கொண்டு என்னுடைய முதல் மனைவி ஹதரத் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய கூட்டாளிமார்கள், நண்பிகள் இருக்கிறார்கள், அவர்களுடைய தோழிகளுக்கு இந்த ஆட்டுடைய இறைச்சியை கொண்டு போய் கொடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். கண்ணியமானவர்களே, இவை அனைத்துக்கும் மேலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெண் என்று வருகிற போது நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவிமார்கள் உம்மஹாத்து முஃமினீன்கள், முஃமின்களுடைய தாய்மார்கள் என்று வர்ணிக்கப்படக்கூடியவர்கள், பெண்களிலே மிக சிறந்தவர்கள் என்று குர்ஆன் சொல்லக்கூடிய பெண்கள் இருந்தாலும் மனிதன் என்ற அடிப்படையிலே அவர்களிடம் ரோஷம் இருக்கிறது. பொதுவாகவே ஆண்களை விட பெண்களிடம் ரோஷம் இருப்பது கூடையாக இருக்கிறது. எனவேதான் அந்த பெண்களிடம் ரோஷத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய அந்த வளமைக்கு மாற்றமான நிகழ்வுகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையோடு சகிப்புத்தன்மையோடு அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனைவியுடைய வீட்டில் இருக்கிறார்கள். இருக்கிற போது இன்னொரு மனைவி என்ன செய்கிறார்? நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு விருப்பமான ஒரு இனிப்பு பண்டத்தை ஒரு பாத்திரத்தில் வைத்து கொண்டு வருகிறார்கள். கொண்டு வரக்கூடிய சந்தர்ப்பம் பெரும்பாலும் ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய டேர்ன், அவர்களுடைய வீட்டிலே தங்கக்கூடிய நாள், அந்த நாளிலே தான் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மற்ற மனைவி கொண்டு வந்த அந்த பாத்திரத்தை தட்டி விட்டார்கள். அந்த பாத்திரம் கீழே உடைந்து இரண்டாக போய்விட்டது. அந்த பாத்திரத்தை கொண்டு வந்திருந்த அந்த இனிப்பு பண்டங்களும் அங்கு பூமியிலே சிதறி போய்விட்டது. அந்த சந்தர்ப்பத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய மூஞ்சிலே பாயவில்லை, ஏசவில்லை, ஏனைய மற்ற மனைவிமார்களுக்கு முன்னால் அவர்களுடைய இந்த செயலை கண்டிக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நிலைமை கொஞ்சம் கவலையானதாக இருந்தாலும் கூட, தன்னுடைய மனதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் கூட, தன்னுடைய ஆண்மைத்துவத்துக்கு ஒரு இழிவான ஒரு நிலைமையாக இருந்தாலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு அழகான வார்த்தையை சொன்னார்கள், காரத் உம்முக்கும், உங்களுடைய தாய்க்கு கொஞ்சம் ரோஷம் போய்விட்டது என்றார். அதுக்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜட்ஜ்மெண்ட், தீர்ப்பு சொன்னார்கள், தஆமுன் பி தஆமின் வ இனாஉம் பி இனாயின். ஆயிஷா, நீங்க இப்போ உடைச்ச அந்த பாத்திரத்துக்கு பதிலாக இன்னொரு பாத்திரத்தை கொடுங்க. இந்த பாத்திரத்தில் இந்த சிதறிய அந்த இனிப்பு பண்டத்துக்கு பதிலாக இன்னும் ஒரு இனிப்பு பண்டத்தை செஞ்சு அந்த பாத்திரத்தில் கொண்டு வாங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீர்ப்பு செஞ்சாங்க. கண்ணியமானவர்கள், அல்லாஹுடைய நல்லடியார்களே, நம் உயிரிலும் மேலான ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் தன்னுடைய மனைவிமார்களோடு சகிப்புத்தன்மையில் நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். அது மாத்திரமல்ல, நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கும் வழிகாட்டியிருக்கிறார்கள், நீங்களும் உங்களுடைய மனைவிமார்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லிஅஹ்லிஹி, உங்களில் சிறந்தவர்கள் யார் என்றால் உங்களில் நல்லவர்கள் என்பதை அறிந்து கொள்வதற்கு, அதை அடையாளப்படுத்துவதற்கான அளவுகோல் என்னவென்றால், உங்களில் எவர்கள் மனைவிமார்களிடம் சிறந்தவர்களாக இருக்கிறீர்களோ அவர்கள்தான் உங்களில் சிறந்தவர்கள். வஅன ஹைருக்கும் லிஅஹ்லி, நான் உங்களில் என்னுடைய குடும்பத்தாருக்கு, என்னுடைய மனைவிமாருக்கு சிறந்த ஒரு கணவனாக இருக்கிறேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, நாங்கள் ஊரிலே ஒரு நல்ல பேர் உள்ள ஒருவராக இருக்கலாம், சமூகத்தில் எங்களுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கிறது, நல்ல ஒரு அந்தஸ்து இருக்கிறது, மக்கள் எங்களை மதிக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய மனைவியிடம் ஒருவர் போய் கேட்டால், அவருடைய ஹஸ்பண்ட், அவருடைய கணவன் எப்படி என்று கேட்டால், அவரா என்ற ஒரு இழுத்த நிலைமையில் ஒரு கேள்வி கேட்கப்படுமாக இருந்தால் நாங்கள் சிறந்தவர் அல்ல என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். எனவே கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாங்கள் சமூகத்திலே சிறந்தவர்களாக மாற வேண்டுமாக இருந்தால் உங்களுடைய மனைவிமார்களுக்கு சிறந்தவர்களாக, அவர்களுக்கு முன்மாதிரி மிக்க ஒரு கணவனாக, எப்படி ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த சிஃபாத்துகளை, தன்மைகளை கொண்டு ஒரு முன்மாதிரி மிக்க முன்னுதாரணம் கூறப்படக்கூடிய ஒரு கணவனாக வாழ்ந்து மறைந்தார்களோ, அந்த சிஃபாத்துகளை, அந்த தன்மைகளை நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து வாழுகிற போதுதான் நிச்சயமாக நாங்கள் சமூகத்திலே சிறந்தவர்களாக மாற முடியும். எனவே வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஆஷராத் குடும்ப வாழ்க்கையின் மூலமாக படிப்பினை பெற்ற நன்மக்கள் கூட்டத்திலே நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த.